நாடக கலா ரசிக பெருமக்களுக்கு எங்கள் வணக்கம். காவிரி பாயும் கன்னி தமிழ்நாடு கலைகளுக்கெல்லாம் தாய் வீடு என்றார் கவியரசர். கலையையும் கலாச்சாரத்தையும் இரு கண்களாக போற்றும் தமிழ் மண்ணில், மூவேந்தர்கள் கொடிகட்டி ஆண்ட நம் தமிழ் மண்ணில், முத்தமிழை பேணி வளர்த்த நம் தமிழ் மண்ணில், இயலிசை நாடகம் என்ற மூன்று தமிழையும் உயிரினும் மேலாக போற்றி பாதுகாத்து வந்துள்ளார்கள் நம் முன்னோர்கள். அவற்றில் இயல் இருக்கிறது, இசை வாழ்கிறது, நாடகம் மெல்ல மெல்ல நசிந்து வருகிறது. நாடகத்தின் தாய் வீடான மரப்பாவை கூத்து, தோல்பாவை கூத்து, பொம்மலாட்டம் போன்ற கலைகள் ஏறத்தாழ அழிந்து விட்டது என்றே சொல்லலாம். ஸ்ரீமான் சங்கரதாஸ் சுவாமிகள் நாடகம் மொத்தம் ஐம்பது நாடகங்களை யாத்து தந்துள்ளார். இன்று பதினாறு நாடகங்கள் தான் வழக்கில் உள்ளன. அதனை நம் தமிழக புராதன கிராமங்களில் நடத்தி வருகிறார்கள். அதிலே முக்கியமான கிராமம்தான் தஞ்சை தரணியின் கடைமடப் பகுதியில் அமைந்துள்ள திருக்கன்றாப்பூர் என்ற அழகிய கிராமம். அது தமிழிசை நாடகங்களின் சரணாலயம். காலை மணியோசை, களத்து மணி நெல்லோசை, வாழை இலையோசை, வஞ்சியற்கை வளையோசை, தாழை மடலோசை, தாயார் தயிர் மத்தோசை, கோழி குரலோசை, குழவியர் குரல் தேனோசை என்று ஒரு புராதன கிராமம் எப்படி இருக்க வேண்டும் என்று கண்ணதாசன் எழுதியிருக்கிறார். அந்த அந்த கிராமம் எப்படி இருக்க வேண்டும் என்பது எங்கள் கிராமத்திற்கும் பொருந்தும். கனிந்து மிக தொழுவடியார் நெஞ்சினுள்ளே கன்றாப்பூர் நடுதெறியை காணலாமே என்று அப்பர் சுவாமிகளால் பாடல் பெற்ற ஸ்தலம். தென் எல்லையிலே சித்தாரும் வட எல்லையில் ஏடையாருக்கும் இடையில் உள்ள மருத நிலமாக காட்சியளிப்பதுதான் எங்கள் திருக்கன்றாப்பூர். ஒரு காலத்தில் திருவாரூரை ஆண்ட முசுகுந்த சக்கரவர்த்தி முசுகுந்த சக்கரவர்த்திக்கு தேவேந்திரன் ஏழு சிவலிங்கங்களை வழங்கினான் என்பது ஐதீகம். ஏழு இடங்களில் அதை பிரதிஷ்டை செய்தான் முசுகுந்த சக்கரவர்த்தி. அந்த சப்த விடங்க ஸ்தலங்களான திருவாரூர், திருக்காரவாசல், திருக்குவளை, திருவாய்மூர், திருமறைக்காடு, திருநாகை, திருநள்ளார் இந்த ஸ்தலங்கள் திருக்கன்றாப்பூரை சுற்றியே அமைந்துள்ளது சிறப்பு வாய்ந்ததாகும். இத்தகைய சிறப்பு வாய்ந்த மாதுமைநாயகி உடனுறை நடுதறிநாதர் சுவாமி ஆலயத்தில் எழுந்தருளியுள்ள சீதலாம்பிகை என்னும் மாரியம்மனுக்கு நூற்றாண்டு கண்ட சித்திர திருவிழாவில் இன்றும் நாடகங்கள் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த மேடைக்கு வராத இசைவாணர்களே இல்லை எனலாம். தில்லையில் நடம்புரி என இன்னிசை வேந்தர் திருச்சி எம் எம் மாரியப்பா நந்தனாக பாடி வரும்போது பக்தி மனம் கவழும்.
இசை மேதை டி ஆர் மகாலிங்கம் முருகனாக தோன்றி சம்பூ மகாதேவா என்ற என்று பல்லவி, அனுபல்லவி, சரணம், ஸ்வரம் என்று பாடி குறைக்கும் போது அரங்கம் பின்ட்ராப் அமைதியாக இருக்கும். இசை நாடக திலகம் ஆர் வி உடையப்பா அவர்கள் திரைமறைவிலே முதல் காட்சியில் பாடும் தொகையராவை உச்ச ஸ்தாயில் கேட்கும் பட்சத்தில் ரோமக்கால்கள் எழுந்து நிற்கும். அப்படிப்பட்ட மேதைகள் கதாபாத்திரமாக வாழ்ந்த மண்ணில், இந்த கன்றாப்பூர் மண்ணில் இன்று முக்காலும் சினிமா பாடல்களையே பாடுகிறார்கள். பபூன் பாடலாம், யமன் பாடலாமா? டான்ஸ் காமிக் பாடலாம், ராஜபாஸ் த்ரீ பார்ட் பாடலாமா? நாடக பாடல்களை ரசிகர்கள் கேட்க மாட்டார்கள் என்பது பழைய பொய். இப்படியே போனால் நாடக கலைஞர்கள் வாழ்வார்கள், நாடக கலை நசிந்துவிடும். எனவே இதனை நாடக நடிகர் சங்கம் கவனிக்க வேண்டும். இத்தகைய அரும்பெரும் நாடகக் கலையை தொடர்ந்து தொய்வில்லாமல் நடத்தி வரும் திருக்கன்றாப்பூர் கிராமவாசிகளுக்கும், குறிப்பாக நாடக கலா ரசிகர் கிராம நல அலுவலர் திரு சே குமார் அவர்களும் அவர்களுக்கும் சென்னை பாக்கியா வால்ஸ் உரிமையாளர் திரு இரா வேலவன் அவர்களும் பாராட்டிற்கும் போற்றுதலுக்கும் உரியவர்கள். இந்த மூன்று நாள் நாடகங்களையும் அருமையாக ஒளிப்பதிவு செய்து உலகமெங்கும் கொண்டு சென்ற சித்தர் டிவி யூடியூப் சேனல் உரிமையாளர் அண்ணன் மரியாதைக்குரிய Mayakulam madhavan அவர்களுக்கு கன்றாப்பூர் கிராமவாசிகளின் மனமார்ந்த நன்றிகள். மேலும் எங்கள் பதிவிற்கு ஆக்கமும் ஊக்கமும் அளித்த ஓய்வு பெற்ற கிராம நல அலுவலர் அண்ணன் குப்புசாமி அவர்களுக்கும், ஓய்வு பெற்ற ஆசிரியர் தேவூர் கவிஞர் எம் சண்முகம் அவர்களுக்கும், கவித்திலகம் வெற்றி பேரொளி வெற்றி போர திருக்குவளை வெற்றி பேரொழியார் அவர்களுக்கும் எங்கள் இதயமார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறோம். வாழ்க சங்கரதாஸ் சுவாமிகளின் புகழ், வளர்க நாடகக்கலை. கருத்தாக்கம் பின்னணி குரல் கோயில்கண்ணாப்பூர் ஜே வீரராஜன். நன்றி, வணக்கம்.